Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே. 1996இல் வெளிவந்த சூப்பர் ஹிட் திரைப்படம் அவ்வை சண்முகி. kamalhasan, meena நடித்த சூப்பர் ஹிட் திரைப்படத்தின் சிறப்பினை காண்போம். வாங்க வீடியோவுக்குள் போவோம். மலிவான மசாலாத்தனங்களுக்கு மண்டியிட்டு கிடக்கும் சினிமா ரசிகனை அந்த அறியாமையிலிருந்து எழுப்பி விழிப்புணர்வை ஏற்படுத்தி உயர்ந்த ரசனை உள்ளவனாக மற்றும் தார்மீக பொறுப்பை கையில் எடுத்துக்கொண்டிருக்கும் கமல் அவர்கள் சினிமா மீது அதிக அக்கறையும் கரிசனமும் உள்ள கலைஞனாக இன்று வரை வலம் வருகிறார். தரமான படங்களை தருவதை ஒரு தலையாய கொள்கையாகவே வைத்திருக்கும் கமல் அவர்கள் இந்த தர கொள்கையிலிருந்து இம்மியளவு கூட சமரசம் செய்து கொள்ளாமல் ஆரம்பித்த படம்தான் அவ்வை சண்முகி. இதற்கு முந்தைய படமாக இருந்த இந்தியனில் மேக்கப் விஷயத்தில் புதிய யுக்தியை பயன்படுத்தி வித்தியாசமான கெட்டப்பில் இந்தியன் தாத்தாவாக வந்து புரட்சி செய்திருந்ததால் அவ்வை சண்முகியில் கையாளப்போகும் கதாபாத்திரம் கதை குறித்து மக்கள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பு கிளம்பியிருந்தது. அந்த எதிர்பார்ப்புக்கு ஈடு கொடுத்து நிற்கும் விதமாக அவ்வை சண்முகியில் பல புதுமைகளை கமல் அவர்கள் அரங்கேற்றம் செய்திருந்தார். அந்த காலத்தில் நாடக மேடைகளில் ஔவையாராக வேஷம் கட்டி அதன் மூலமாக பிரபலமான நாடக காவலர் ஔவை சண்முகத்தை மானசீக குருநாதராக ஏற்றுக்கொண்டிருப்பவர் கமல் அவர்கள். அவருக்கு இந்த திரை காவியத்தை அர்ப்பணம் செய்யும் நோக்கத்தில்தான் அவ்வை சண்முகி என படத்திற்கு தலைப்பிட்டார். விவாகரத்து பெறும் ஹீரோ தன் குழந்தை பாசத்தால் மனைவியின் வீட்டில் வேலைக்காரியாகச் சேர்ந்து வாழ வேஷம் போடுகின்றான். இந்த கதை கருவை கையில் எடுத்துக்கொண்டிருந்ததால் வேலைக்காரியாக மாறுவதற்கு வேண்டி மடிசார் புடவையில் வந்து சண்முகி மாமியாகவே அவதாரம் எடுக்கின்றார் கமல் அவர்கள். இந்த கதையும் கதாபாத்திரமும் வெளியே கசிய ஆரம்பித்ததுமே வழக்கம் போலவே கமல் அவர்களுக்கு பலவிதமான நெருக்கடிகள் ஏற்பட்டது.
மிஸ்ஸஸ் டவுட் ஃபயர் என்கின்ற ஆங்கில படத்தை அப்பட்டமாக காப்பியடித்து அவ்வை சண்முகியாக எடுத்துக்கொண்டிருக்கிறார் கமல் அவர்கள் என படம் தயாரிப்பில் இருக்கும் தருவாயில் பத்திரிகை வாயிலாக பரபரப்பாக பேசப்பட்டு மக்கள் மன்றம் முன்பாக கமல் குற்றவாளி ஆக்கப்பட்டார். ஆங்கில படங்களை பார்த்து காப்பியடித்து படம் எடுப்பது என்பது கமலுக்கு கைவந்த கலையாகவே இருந்தது. ஷூ டெவில் என்கின்ற இங்கிலீஷ் படத்திலிருந்து காப்பியடித்துதான் சதி லீலாவதியை எடுத்தார். அதை போல அவரது மகளிர் மட்டும் படத்திற்கு 9 to 5 என்கிற ஆங்கில படம் உதவியது. அதே படத்தில் நாகேஷ் அவர்கள் பிணமாகவும் நடித்திருப்பார். அதை இன்னொரு இங்கிலீஷ் படத்திலிருந்து எடுத்திருந்தார். அதே வழியில் மிஸ்ஸஸ் டவுட் ஃபயர் படம் அவ்வை சண்முகியாக உருவானது. ஹீரோவுக்கு சினிமா நடிகனாக வேண்டும் என்பது ஆசை. எப்படியும் ஒரு நாள் பெரிய நடிகனாக முடியும் என்கிற நம்பிக்கையை அடைகாத்தபடி வீட்டில் மனைவி மாமியாரிடம் படும் அவமானங்களை பொருட்படுத்தாமல் தன் முயற்சியில் தீவிரமாக இருக்கின்றான். இந்த போக்கு வீட்டில் பிரச்சனையை கிளப்ப குடும்பத்தில் விரிசலை விழ வைக்கிறது. கணவன் மனைவி விவாகரத்து பெறுகிறார்கள். சில நாட்கள் கழித்து விவாகரத்து பெற்று தாய் வீடு திரும்பிய மனைவி வீட்டில் வேலைக்காரி தேவை என்று அறிந்து தன் குழந்தை பாசத்தால் ஹீரோ பெண் வேடம் போட்டு அந்த வீட்டிற்குள் நுழைகிறான். இதுதான் மிஸ்ஸஸ் டவுட் ஃபயர் திரைப்படத்தின் கதை. இதை தமிழ் கலாச்சாரத்திற்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நாசுக்காக நகாசு வேலைப்பாடுகள் செய்து அவ்வை சண்முகியாக்கி தரப்பட்டிருந்தது. இவ்வாறு இது பற்றிய பேச்சு எழுந்தபோது அவ்வை சண்முகியை ஆங்கில படத்தின் காப்பி என்று சொல்வதில் எனக்கு உடன்பாடில்லை. மேற்கத்தியர்கள் கண்டுபிடித்த கேமராவை நாம் கையாளும் போது அவர்களால் படைக்கப்படும் கதையை நம் கலாச்சாரத்திற்கு உதவாது என ஒதுக்கினால் அது தமிழ் சினிமாவுக்கு செய்யும் துரோகமாகும் என்று மறைமுக ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தார் கமல் அவர்கள். இப்படி ஒரு பக்கம் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கும் போதே அவ்வை சண்முகிக்கு அதிர்ச்சியும் காத்திருந்தது. அது சன் டிவிக்காக சின்னத்திரை நடிகர் சுரேஷ் சக்கரவர்த்தி என்பவர் பதி சபாபதி என்கிற பெயரில் 13 வார தொலைக்காட்சி தொடர் ஒன்றை தயாரித்து வைத்திருந்தார். அதன் கதையும் மிஸ்ஸஸ் டவுட் ஃபயர் படத்திலிருந்து சுடப்பட்டதுதான். அவ்வை சண்முகியை தீபாவளிக்கு வெளியிடும் தீவிரத்துடன் இருந்தார்கள். ஆனால் சுரேஷ் சக்கரவர்த்தி தனது தொடரை தீபாவளிக்கு முன்னதாகவே, அதாவது அவ்வை சண்முகி வெளியாவதற்கு சில வாரங்களுக்கு முன்பே தொலைக்காட்சியில் ஒளிபரப்ப தயாரானார். ஒரே படம் இரண்டு காப்பிகள் என்பதால் அனாவசிய குழப்பங்கள் ஏற்பட்டு படத்தின் ஒட்டுமொத்த ஜீவனே கெடுவதோடு வசூலிலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு வரும் என அஞ்சியது அவ்வை சண்முகி படக்குழு. அந்த கலவர பீதியோடு தான் படம் தீபாவளி வெளியீடாக களம் இறக்கி விடப்பட்டது. ஒரு பக்கம் இதே கதை காட்சி அமைப்புகளுடன் சின்னத்திரை வழியாக ஒரு குட்டி நடிகன் நடித்து கொண்டிருக்கும் தொடர், அதே வேளையில் மறுபக்கம் பெரிய திரை வழியாக உச்ச நட்சத்திரமாக இருக்கும் கமல் அதே கதாபாத்திரத்தை தாங்கி வந்தார். ஆனால் மக்களின் ஆதரவும் அபிமானமும் kamalhasan உக்கு மட்டுமே இருந்தது. சின்னத்திரை வழியாக இலவசமாக காட்டப்பட்ட கதையை ஒதுக்கிவிட்டு பணம் செலவாவதை பற்றி கவலைப்படாமல் திரையரங்கம் நோக்கி குடும்பத்துடன் கூட்டமாக வந்து மடிசார் புடவையில் சண்முகை மாமியாக வலம் வந்த கமலின் அழகை பார்த்து பரவசப்பட்டார்கள் ரசிகர்கள். இப்படி பல அபாய வளைவுகளை தாண்டி வந்து வெள்ளி விழா கொண்டாடியது அவ்வை சண்முகி திரைப்படம். 1996ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த வெற்றி படத்தின் மூலமாகத்தான் கமலுடன் இயக்குனர் KS Ravikumar அவர்கள் முதன் முறையாக கூட்டணி அமைத்து கொண்டிருந்தார். ஆங்கில படத்தின் கதையை தழுவி எடுக்கப்பட்டிருந்த இந்த திரைப்படத்திற்கு கிரேசி மோகன் கலக்கலான காமெடி வசனத்தை எழுதி கொடுத்தார். ஸ்ரீ மகாலட்சுமி கம்பைன்ஸ் பிரம்மாண்டமான முறையில் தயாரித்திருந்தது. கதாநாயகன் கமல் சினிமா நடன இயக்குநராக இருப்பவர். தனது திறமையின் மூலமாக பெரிய சாதனைகளை நிகழ்த்தி காட்ட வேண்டும் என்பது அவரது லட்சியம். ஆனால் மனைவி மீனாவுக்கு தன் கணவன் சினிமா தொழிலில் ஈடுபடுவது பிடிக்காமல் இந்த கூத்தாடி பிழைப்பை உதறும்படி வற்புறுத்தி வருகிறார். இதனால் குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் எழுந்து அது விவாகரத்து வரை கொண்டு போய்விடுகிறது.
கணவனிடமிருந்து விவாகரத்து வாங்கிய meena தாய் வீடு திரும்பி விடுகிறார். குழந்தை தாயின் அரவணைப்பிலேயே வளர வேண்டும் என கோர்ட் உத்தரவு போட்டுவிடுகிறது. தனது குழந்தையை பிரிந்து வாழ மனம் இல்லாத கமல் அவர்கள் குழந்தை பாசத்துக்காக இயங்குகிறார். அந்த நேரத்தில் பணக்கார மாமனார் வீட்டில் குழந்தையை பராமரிப்பதற்கு ஒரு வேலைக்காரி தேவை என்கின்ற பத்திரிகை விளம்பரம் வருகிறது. தன்னிடம் விவாகரத்து வாங்கி பிரிந்து சென்ற மனைவியின் மனதை மாற்றி அவளை திருத்தி நல்வழிப்படுத்துவதற்காகவும் தன் குழந்தையை பார்த்து கொள்வதற்காகவும் பெண் வேடமிட்டு அந்த வீட்டிற்குள் வேலைக்காரியாக நுழைகிறார் கமல் அவர்கள். கடைசியில் பெண் வேடமிட்டு வந்திருப்பது தன் கணவர்தான் என்பதை தெரிந்து அவரது அன்புக்கு கட்டுப்படுகிறார் meena அவர்கள். சட்டம் அவர்களை பிரித்து வைத்தாலும் அன்பு அவர்களை இணைத்து வைத்தது. விவாகரத்து பெற்று மனைவியை திருத்த பெண் வேஷம் போட்டு அதன் மூலமாக தம்பதிகள் ஒன்று சேருவதை கலகலப்புடன் சொன்ன அவ்வை சண்முகியின் கதை இதுதான். இது கலைக்கும் வியாபாரத்திற்கும் நடுவே உள்ள நூல் போன்ற மெல்லிய இடைவெளியை குறைக்கும் நிஜமான முயற்சி என கருதப்பட்ட திரைப்படம். பெற்ற குழந்தையின் மீது ஒரு தாய்க்கு எல்லையில்லாத உரிமை இருப்பதைப் போல சம பங்குதாரராக இருக்கும் தந்தைக்கும் இருக்கும் அன்பு பிணைப்பை பாசத்தின் ஆணி வேரை திரைப்படம் காட்டியது. கணவனுடன் வாழ பிடிக்காமல் விவாகரத்து கோரிய மனைவியின் மனதை மாற்றி மறுபடியும் ஒன்று சேர்வதற்காக கதாநாயகன் கமல் அவர்கள் எடுத்துக்கொள்ளும் முயற்சிகளும் அவரது வித்தியாசமான அணுகுமுறைகளும் திரைப்படத்தில் அழகுபட அலசப்பட்டிருந்தது. வசூலை பெருக்கும் வணிக ரீதியிலான படங்களை படைத்து வரும் கே.எஸ். ரவிக்குமார் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு பிறகு முதன் முறையாக கமலுடன் கைகோர்த்து நின்று வெற்றிக்கான முகவரியை எழுதினார். இது ஒரு ஆங்கில திரைப்படத்தின் தழுவல்தான் என்றாலும் அதை நமது கலாச்சாரத்திற்கு ஏற்றபடி திரைக்கதையில் ஆரோக்கியமான மாற்றங்களை செய்து காமெடியாக கதையை நகர்த்தி திறமையாக இயக்கியிருந்தார் ரவிக்குமார் அவர்கள். இதன் வெற்றிக்கு பிறகு கமல் ரவிக்குமார் கூட்டணிக்கு தமிழக ரசிகர்களால் நல்ல வரவேற்பு வளையம் அமைத்து தரப்பட்டது. கமலின் திறமையை காட்டுவதற்கு என்றே வடிவமைக்கப்பட்டிருந்தது சண்முகி மாமி கதாபாத்திரம். மடிசார் புடவையில் மங்களகரமான முகத்தோடு அசல் ஐயராத்து மாமியாகவே மாறியிருந்தார் கமல் அவர்கள். இந்த சண்முகி உருவத்தை கொண்டு வருவதற்காகவே வித்தியாசமான மேக்கப்பை போட்டுக்கொண்டிருந்தார். பெண்களுக்கே உரிய நளினத்தை நயம்பட காட்டி ஆச்சரியப்பட வைத்தார். பெண் வேடம் போட்ட கமல் அவர்கள் மார்க்கெட்டில் பறந்து பறந்து சண்டை போடுவது, மோட்டார் சைக்கிளில் மின்னல் வேகத்தில் பாய்ந்து ஏறுவது, அந்தரத்தில் மிதப்பது போன்ற சினிமாத்தனமான சாகசங்களை காட்டி ரசிகர்களிடம் கைத்தட்டலை பெற்றார். கமலுடன் ஜோடி சேரும் நல்ல வாய்ப்பு meena அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. மனைவியாக வரும் மீனாவிடம் அதிகம் வேலை வாங்காமல் கமலுடன் நடித்த சந்தோஷத்தை மட்டுமே சன்மானமாக வழங்கியிருந்தார் இயக்குனர் அவர்கள். மகளாக வரும் குழந்தை நட்சத்திரம் அனி படு இயல்பாக நடித்து ஆச்சரியப்படுத்தினார். ஜெமினி கணேசனின் நடிப்புக்கு இப்போதும் சிறப்பு சிம்மாசனம் தரலாம். இந்த முன்னாள் காதல் மன்னன் இதில் பயங்கர ஜொல்லு மன்னனாக மாறி கலகலப்பை ஏற்படுத்தியிருந்தார். மணிவண்ணன், நாசர், டெல்லி கணேஷ் போன்ற அனுபவ கலைஞர்களின் நடிப்பும் அபாரமாக இருந்தது. இலவச இணைப்பாக வரும் heera கவர்ச்சிகரமான நடிப்பை வழங்கியிருந்தார். கிரேசி மோகனின் நகைச்சுவை வசனங்களில் நல்ல சுவை இருந்தது. அதே நேரத்தில் நாடகத்தனமும் தெரிந்தது. வாலியின் வாலிப வரிகள் பலாச்சுளை பாடல்களாக வலம் வந்தது. பாடத் தெரிந்தால்தான் நடிகராக முடியும் என்றொரு காலம் இருந்தது. Thyagaraja Bhagavathar, P. U. Chinnappa, T. R. Mahalingam, K. P. Sundarambal போன்ற ஜாம்பவான்கள் நட்சத்திரங்களாக மாறியதே குரல் தகுதியினால் தான். அந்த பொற்காலம் மறைந்து நட்சத்திரங்கள் சொந்த குரலில் பேசுவதற்கே தகுதியில்லாத ஒரு தர்ம சங்கடமான காலமாக இருந்த நேரத்தில் சொந்த குரலில் பாடி ஆச்சரியப்பட வைத்த முதல் கதாநாயகன் கமல் அவர்கள்தான். அவரை பின்பற்றித்தான் மற்ற ஹீரோக்கள் அந்த துணிச்சலான முயற்சியில் இறங்கினார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும் கமல் தன் இனிய குரலால் பாடிய பாடல்கள் ஏராளம். இதில் ருக்கு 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 என்ற பாடலை பாடி அசத்தி இருந்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.